ஷபா, ஏங்க சாரி யாருக்கு தாங்க எடுக்கிறீங்க? கடையில இருக்க நல்ல சேலையெல்லாம் எடுத்து போட்டேன். ஏங்க உங்களுக்கு எடுக்கிறீங்களா இவங்களுக்கு எடுக்கிறீங்களா? ஏதாவது சொன்னா தானே தெரியும். நீங்க பாட்டுக்கு எடுத்து போடுங்க, இது நல்லா இல்ல, அது நல்லா இல்ல, இது நல்லா இல்ல, நல்லா இல்லைன்னு எத்தனை தடவை தான் நானும் எடுத்து எடுத்து போட.
இங்கே யாருக்குமே இல்லை.
உங்க யாருக்குமே இல்லையா? அப்ப யாருக்கு தான் எடுக்க சொல்றீங்க?
வேற யாருக்கு? எல்லாம் எங்கள் பெரியம்மாவுக்கு தான்.
பெரியம்மாவுக்கா? ஏங்க, நான் கூட நினைச்சேன் உங்க வயசுக்குன்னு. பெரியம்மானா ரொம்ப வயசா இருக்குமே, அப்ப வயசானவங்களுக்கு வயசானவங்க மாதிரி நூல் புடவை கேட்டிருந்தா கொடுத்துருப்பேன்ல.
எங்க நூல் புடவையை வாங்குறதுக்குன்னா நாங்கள் அங்கேயே வாங்க மாட்டோமா? கடை வீதியில் எதுக்கு இங்கே வரோம்? எங்கள் பெரியம்மாவுக்கும் எங்கள் பெரியப்பாவுக்கும் 60ஆம் கல்யாணம் வச்சுருக்கோம். அதனால தான் அந்த 60ஆம் கல்யாணத்துக்கு பர்ச்சேஸ்க்கு வந்தோம்.
ஆஹா, இப்பதான் புரியுது, நீங்க கல்யாணத்துக்கு துணி எடுக்க வந்தவங்களா? ஏங்க கல்யாண பட்டுன்னு கேட்டிருந்தா நான் எவ்வளவு அழகழகா எடுத்து போட்டிருப்பேன்.
ஏங்க இதுவே நல்லா இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் நல்லதாக எதிர்பார்க்குறோம்.
சரிங்க, இப்போ கல்யாண பட்டு எந்த ரேட்ல பாக்குறீங்க?
அண்ணே தம்பி எந்த ரேட்லடா பார்க்கலாம்?
எங்களுக்கெல்லாம் சேலையை பற்றி ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும், நீங்களே பார்த்து எடுங்க.
டேய் தம்பி என்னடா எப்படி எடுக்கலாம்?
அக்கா, இப்போ இருக்க சூழ்நிலைக்கு நம்ம சேலையிலே காசை போட்டோம்னா மறுபடியும் மற்ற செலவெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அதுக்கேற்றாப்புல நம்ம ரேட்டில் எடுப்போம்.
சரிங்க, அப்படின்னா ஒரு 8 ரூபா 10 ரூபாயில் எடுப்போமா?
5 ரூபால எடுப்போம். ஏன்னா தாலி வேற சொல்லியிருக்கோம், அதுவும் வேற ரெட்டை தாலி போடணும்ல.
சரிங்க, அப்போ ஒரு 6000 ரூபாய்க்கு காட்டுங்க.
சரிங்க, 6000 ரூபாய்க்கு நான் ஜரிகை வச்ச பட்டு புடவையா எடுத்து காட்டட்டுங்களா?
ம், அந்த மாதிரி காட்டுங்க.
அட அந்த விஷயத்த மறந்துட்டேன் பாருங்க. பெரியம்மாவுக்கு சந்தன கலர்னா ரொம்ப பிடிக்குமாமா. அந்த சந்தன கலர்ல வேணா எடுத்துக்க சொல்லு.
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே, வாயில கொழுக்கட்டையாக வச்சுருந்தீங்க.
ஆமாம்மா, சேலை எடுக்கும்போது உங்ககிட்ட வாயை விட்டா நீங்க இங்கிட்ட ஒரு குத்து அங்கிட்ட ஒரு குத்து குத்தி போடுவீங்க. அதனால தான் நாங்கள் அமைதியாக உட்காந்துருந்தோம்.
நல்லா இருக்கு போங்க.
நீங்க கேட்ட சந்தன கலரு ஜரிகை வச்சது லைட் வெளிச்சத்துக்கெல்லாம் நல்லா பல பலன்னு தங்கமா மின்னும். இந்த சேலை உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இந்த சேலை எடுத்துக்கோங்க. இது நீங்க கேட்டா 5000 ரூபாய் ரேட்டு தான்.
அடடே, இது நல்லா இருக்கே தம்பி, இதை பாருப்பா நல்லா இருக்கான்னு. அண்ணே நீங்களே பார்த்து முடிவெடுங்க. அண்ணி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, அவங்களே எடுக்கட்டும், எடுங்க. இந்தாங்க, நீங்க ரெண்டு பேரும் பார்த்து சொல்லுங்க.
அண்ணி சேலை நல்லா இருக்கு அண்ணி. ம், இந்த சேலை நல்லா லைட் வெளிச்சத்துக்கு நல்லா மின்னும். ஏங்க இது அடிக்கடி துவைச்சா துணி ஃபேடாயிராதுல, நூலெல்லாம் கீழே பிரிஞ்சுக்கிட்டு வந்துருமே.
அப்படியெல்லாம் ஆகாதுங்கம்மா, கீழே ஃபால்ஸ் வச்சு தையுங்கம்மா. ஜரிகை வச்சதுதான் நல்லா இருக்கும் உங்களுக்கு, கட்டினாலும் உங்களுக்கு அழகா இருக்கும்.
சரிங்க, அப்போ இதையே எடுத்துக்கிறோம்.
அப்பாடா, ஒரு சேலை எடுக்கிறதுக்குள்ள கடையே புரட்டி எடுத்தாச்சு. சரி, அடுத்து என்ன வேணும்? என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு எல்லாம் சேலை பாக்குறீங்களா?
எங்களுக்கெல்லாம் வேண்டாங்க.
கல்யாணத்துக்கு நீங்களா புது துணி கட்டுறது இல்லையா? எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, உங்களுக்கு புது துணி எடுத்துக்கோங்க.
ஏங்க, தீபாவளிக்கு எடுத்ததே அப்படியே இருக்கு. அன்னைக்கு என்ன நாங்கள் என்ன புதுசாக கட்டிக்கிட்டு இருந்தோம்? வீட்டில் இருக்கிறதுனால அந்த பழைய துணியை போட்டுக்கிட்டோம். அந்த புது துணி இருக்குல்ல, அதை போட்டுக்கிறோம். எதுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு செலவு? எங்களுக்கு எடுத்தா உங்களுக்கு எடுக்கணும், பிள்ளைங்களுக்கு எடுக்கணும், அப்புறம் சொந்த பந்தங்களுக்கு எடுக்கணும். அதெல்லாம் சரியாக வராது.
அட இதில் என்னம்மா இருக்கு? செலவோட செலவாக உங்களுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அப்புறம் பூமாரிக்கு செல்விக்கு உங்களுக்கெல்லாம் எடுக்குமா?
இல்லைண்ணே, அதெல்லாம் ரெட்டை செலவாகி போயிடும். அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். அண்ணே, டேய் தம்பி, செல்விக்கு மட்டும் எடுத்துக்கிறியா?
அட உங்களுக்கே எடுக்கலன்னு போது செல்விக்கு என்ன? அதான் தலை தீபாவளிக்கு அத்தை வீட்டில இருந்தெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, அந்த துணியே அப்படியே இருக்கு, அதையே கட்டிக்க சொல்கிறேன்.
செல்வி எதுவும் சொல்ல போறாப்பா, செல்விக்கு மட்டுமாவது ஒன்று எடுத்துக்க.
அட இருக்கட்டும் அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு எடுக்காத போது அவங்களுக்கு மட்டும் எப்படி? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இதுக்கு என்ன மாதிரி பிளவுஸ் பாக்குறீங்க? இந்த சாரியில பிளவுஸுங்களா இல்ல ரெடிமேட் பிளவுஸ் எதுவும் பாக்குறீங்களா? இல்ல எம்ப்ராய்டிங் வச்சது நம்மகிட்ட நிறைய இருக்கு, டிசைனர் பிளவுஸ் எல்லாம் அந்த மாதிரி பாக்குறீங்களா?
சரி, கல்யாணன்றது ஒரு சிலருக்கு ஒரு தடவை தான் நடக்கும் வாழ்க்கையில். இவங்களுக்கு குடுப்பனை இருக்குது, அதனால நம்மளாம் பண்ணி வைக்கிறோம் ரெண்டாவது கல்யாணம். இதுக்கு நம்ம எதுக்கு அப்படி விடணும்? நல்லா டிசைனர் ப்ளவுஸாக எடுப்போம்.
சரிங்க, வயசு என்னன்னு சொல்லுங்க, அதுக்கேத்தாப்புல எடுத்து போடுறேன்.
நீங்கள் எடுத்த போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம்.
அத்தாடி, இன்னைக்கு நம்மள ஒரு வழி ஆக்கிடுவாங்க போல இருக்கே.
சிம்ரன், இந்தா இதாரு உங்ககிட்ட தான். எந்திரி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? படுத்துக்கிட்டே இருக்க.
அதான் ஒரே தான் படுக்க வச்சுட்டாளே, இனிமே என்ன பண்ணுறது?
ஏறு, சும்மா எதுக்கு அதையே போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க? உள்ள ஏதோ மனசுல ஏதோ நினச்சிக்கிட்டு அப்படி பேசுறான்னு தெரியுது. அதையே நம்மளும் நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன ஏதுன்னு விசாரிப்போம், அதுக்கப்புறம் மற்றதை பேசுவோமா? எடுத்தவங்க கவுத்தோன்னு ஏன் வேலை பார்க்கணும்?
உனக்கு குடிக்கிறதுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்தா போதும், நீ அப்படியே அங்கே சாஞ்சிருவ. என்கிட்ட பேசாதையா, கம்முன்னு போயா.
ஏண்டி என்னடி பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்க? ஏன் நான் என்ன குடிக்கிறதுக்கு அலையிறவன் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அப்படிலாம் அலைஞ்சு தெரிஞ்சிருந்தேன்னு வச்சுக்க, நான் எதுக்கு உன்கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்? இப்போ நினச்சாலும் கல்லாப்பட்டியிலேருந்து காசு எடுத்துட்டு போறதுக்கு எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? சொல்லு பார்ப்போம். நானும் தான் வேலை செய்கிறேன் உன் கூட. நான் வேலை செய்கிற சம்பளம் கொடு அப்படின்னா அதை எடுத்து குடிக்க தெரியாதா? இல்லை உன்கிட்ட வேலை செய்யணும்னு என்ன? வெளியில போய் வேலை செஞ்சாலே 1000 ரூபா கொடுப்பாங்கடி. ஒரு நாள் கறி வெட்டி கொடுத்துட்டு வந்தா அம்புட்டு பணம் சம்பாதிக்க தெரியாமையா இருக்கு? என்னமோ 200 ரூபா கொடுப்பாங்களா, குடிக்க காசு கொடுத்தா நான் அப்படியே மாத்தி பேசுவேனா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, ஏந்திரடி முதல்ல.
சரியா, கம்முன்னு போயிரு. நானே மனசு வெறுத்து போயிருக்கேன். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இனி ஜானகி வீட்டில் என்ன சொல்கிறதுன்னு கூட தெரியலை.
யாரு நம்மள அவங்க வீட்டில் போய் என்ன என் வீட்டில் பொண்ணு இருக்கு வந்து கட்டிக்க கட்டிக்கன்னு சொன்னோம். அவங்களா வந்தாங்க, அவங்களா போனாங்க.
பாரு, நாளைக்கே நம்ம பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னாலும் நமக்கு தான் துடிக்கும். நமக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம பிள்ளைக்கு தான் துடிக்கும். எதுக்கு நீ அதெல்லாம் போட்டு யோசிச்சுட்டு இருக்க? முதல்ல பிள்ளைகிட்ட நான் என்ன ஏதுன்னு பேசுறேன், சரியா? பேசிட்டு புள்ள மனசுல என்ன இருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கு ஏத்தாப்புல நம்ம முடிவெடுப்போம். ஏமா அவசரப்படுற? ஆ? அவசரப்படாத, எதுலேயும் அவசரப்படாத, சரியா? வாழ்க்கையில் ஒரு தடவை நம்ம அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டோம்னு வையே, அப்புறம் வாழ்நாள் முழுக்க அந்த முடிவை நினச்சி நம்ம வருத்தப்படுற மாதிரி ஆயிடும். ம் பணக்கார குடும்பமாக இருக்கட்டும், வசதியான குடும்பமாக இருக்கட்டும், நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைத்தான். ஆனாலும் நம்ம வீட்டில் சந்தோஷம் நிறைஞ்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாரு, காசு பணம்னு வீட்டுக்குள்ளே வந்தோடனையும் அந்த சந்தோஷம் துளி கூட வீட்டில் இல்லாத அளவுக்கு ஆகி போச்சு. எதுவுமே இல்லைனாலும் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக ஒரு வேளை கஞ்சி குடித்தாலும் அதில் இருக்க சந்தோஷமும் சுகமும் வேற எதுலேயும் இல்லை தெரியுமா? லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவங்களாம் எந்த நேரத்தில் எவன் வந்து எந்த நேரத்தில் களவாண்டுட்டு போவான்னு ராத்திரியில தூங்க இல்லாம கிடக்காங்க. ஆனா நம்ம இப்பயும் நிம்மதியா தூங்குறோம். இதுக்கு மேல என்ன வேணும் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு?
எதை பற்றி?
யோசிக்காத, நான் பிள்ளைகிட்ட பேசுறேன். சரியா? சாப்பிட்டியா இல்லையா?
ஆமா, என்னத்த போய் சாப்பிட்றது? சாப்பிட்டு மட்டும் என்னத்த ஆக போகுது?
முதல்ல இப்படி பேசுறது நிறுத்து. விரக்தியா விரக்தியா பேசிக்கிட்டு. எதுவும் இந்த காலத்துல சில காலம்தான், மறந்தும் மன்னிச்சு போயிட்டே இருக்கணும். எதை பத்தி யோசிக்காத. நேரத்துக்கு சாரியெல்லாம் எடுத்திருப்பாங்களா என்ன?
என்னன்னு தெரியல, வேலை முடிச்சோன்னே டக்குன்னு வாங்கினாங்க. நமக்கு இன்றைக்கே நேரம் ஆகிப்போச்சு.
சரி விடு, அவங்க எடுத்துட்டாங்கன்னா அப்புறம் உன்னோட சார்பில் நீ ஒரு சாரி எடுத்துரு.
இல்லைடா, மொத்தமாக எல்லாரும் தான் எடுக்கிறாங்க. அவங்களே செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா கூட பிரச்சனை இல்லை, போயிட்டு பார்த்துட்டா மட்டும் போதும்.
பேபி குட்டி, அங்க பாத்தியாடா லைலு பேபி யார் போறதுன்னு?
யாரு?
அங்க பாரு, வீணா போனவன் போய்கிட்டு இருக்கான்.
ம், இவனா? இவனா என்னைக்குமே திருந்தவே மாட்டான். பாத்தியா, இப்ப கூட அவளை பைக்ல வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கான்.
நான் சொன்னேன்ல பேபி, இவன் ஒன்னா விட்டாலும் விடுவானே தவிர தான் அங்கிட்டு ஒன்று வருது அதை விட மாட்டான். பாத்தியில பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டான்னு கொஞ்சமாவது ஏதாவது கவலை இருக்கு? ஜாலியாக ஹாயாக சுத்திட்டு இருக்கிறத இவன் எல்லாம் ஒரு ஆள். நேரத்துக்கு நீ இவனை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த ஓட்ட ஸ்கூட்டியில தான் ஓட்டிக்கிட்டு தெரியுமா, அது பின்னாடி உக்காந்துக்கிட்டு போகணும். ஆனா பாரு, நீ என்னைய கட்டவும் எவ்வளோ பெரிய பைக்கு எப்படி போறோம் பாத்தியல்ல.
நான் பொழைக்க தெரிஞ்சவ, அதனால விட்டுட்டு வந்துட்டேன். அவ ஒரு பைத்தியக்காரி.
அவனை உரண்ட எழுப்போமா?
எதுக்கு வேலியில போற ஓனர் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டு குத்துது குடையுதுன்னு இருக்கணும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். நீ பாட்டுக்கு ஓட்டு.
இல்லடா பேபிமா, அவனை ஏதாவது செய்யணும் போல இருக்கு. இரு, சொரிஞ்சு விட்டு போறோம்.
கம்பெனி இரு.
அப்பெல்லாம் இருக்க முடியாதுடா.
சபா, சும்மா இருக்க சங்க ஊதி கெடுத்த ஆண்டின்ற கதையே ஆக போகுது. கம்முனு இரு.
இரு இரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். என்ன விலை அழகே உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். வள்ளுவன் சிற்பிகள் மெல்ல சிதுக்கிய சிற்பத்தில் மெல்ல பெண்ணென்ன வந்தது இங்கு சிலையே.
ஏ என்ன பேசிட்டே வந்து அமைதியா வர?
அது ஒன்றும் இல்லை. முதல்லலாம் வண்டி எங்கிட்டாவது பிளாட்ஃபாரத்தில் நின்னா தான் ஏதாவது யாசம் கேட்டு வருவாங்க. இப்போ வண்டி ஓட்டிக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே யாசம் கேட்டு வராங்க. அதான் யோசிச்சுக்கிட்டே வரேன்.
ஏய், யாரை பார்த்து யாசகம் கேட்கறேன்னு சொல்ற?
ஏய், இது என் புருஷன். என் புருஷன் பாட்டு பாடுவாரு, அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. உனக்கு என்னடி?
இங்கே பாருங்க, ஏற்கனவே உங்கள் முகத்துல எல்லாம் முழிக்கக்கூடாதுன்னு நாங்கள் இருக்கோம். மேற்கொண்டு எங்களை நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க. உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
இன்ன வரைக்கும் நாங்க பாட்டுக்கு செவனேன்னு போய்கிட்டு இருந்தோம். எங்களை நோண்டி நொங்கெடுத்தது யாரு? நீ தானே. ஏய், இதுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு இதுங்க கிட்ட பேசிக்கிட்டு நீ கம்முனு வா.
ஏய் என்னடா?
இங்க பாரு, மரியாதை இல்லாம பேசணும்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். டா போட்டினா நான் டீ போடுவேன். ஒழுங்கா மரியாதையா பேசு. உங்களுக்கு எங்களுக்கு எதுவும் கிடையாது, எந்த ஒட்டும் கிடையாது வரவும் கிடையாது எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத.
ஆமா, சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவன் நீ எல்லாம் பேசுற.
ஏய், இதுக்கு மேலே என் ஃப்ரெண்டை பற்றி ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னு வையே, மனுஷியா இருக்க மாட்டேன். வண்டியை நிறுத்துடா. இவங்க ரெண்டு பற்றி நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு ஒரு மிதி மிதிச்சிட்டு வரேன்.
ஏய், துஷ்டனை கண்டா தூரம் விளங்கணும். இதுங்க மாதிரி பேசிட்டு நம்மளும் அதே பண்ணக்கூடாது, சரியா? சாக்கடை மேல கல்ல வீசினா அது நம்ம மேலதான் தெரிக்கும்.
அதுக்குன்னு இதுங்கெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசும், அதை பார்த்துக்கிட்டு என்னை பொத்திட்டு வர சொல்றியா? இங்கே பாருடி, இவன் கூட நீ சுத்த என்ன வேணாலும் பண்ணு. ஆனால் ஒன்னே ஒன்று, என் ஃப்ரெண்டுக்கு நீ பண்ணின துரோகத்துக்கு மவளே கண்டிப்பாக நீ ஒரு நாள்ல ஒரு நாள் அனுபவிப்ப. இன்னைக்கு வேணா என் ஃப்ரெண்டு இப்படி இருக்கலாம், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் ஃப்ரெண்டு நல்ல நிலைமைக்கு வரதான் போறான். நீ அவன் காலடியில் வந்து விழதான் போற. அன்னைக்கு பார்த்துக்கிறேன்டி உன்னைய.
ஐயோ, நினப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். இன்னமும் இப்படிதான் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க போல இருக்கு. என் புருஷன் சாதாரண ஆள் கிடையாது. உங்களை மாதிரி அஞ்சு கம்பத்து கையை நிக்கணும்னு. அவரு ஓனரு. அவரு நினைச்சா எத்தனை பேத்துக்கு வேணாலும் வேலை கொடுக்கலாம். போனா போகுது, உங்களுக்கு உங்க சம்பளம் கம்மி தானே. என் புருஷன்கிட்ட சொல்லி 5 10 சேர்த்து போட்டு தர சொல்றேன். வேணும்னா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு என் புருஷன்கிட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி கிடையாது.
பாருடி, இந்த வாயிலன்னு வச்சுக்க உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிரும் பார்த்துக்க.
படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தானே ஓவர நடிச்சு தெரியாதுடி.
பாருடி பாரு, யார் காலு கீழே யார் வராங்கன்னு பாரு. அந்த கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா இருக்காருன்னு நினைக்காத. கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் அதுக்கான உனக்கு கூலி கிடைச்சே ஆகும். என் ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டு குடும்பத்தையும் நீ பண்ணின பாவத்துக்கு, என் அத்தை வடித்த கண்ணீருக்கு நீ பதில் சொல்லியே தீரணும். இந்தா, நீ வேற எவனை வேணாலும் கூட்டிகிட்டு போகலாம். ஆனால் இந்த சாக்கடையை கூட்டிகிட்டு திரியிறல்ல, பூவோட சேர்ந்து நாறு மணக்குன்ற கதைய இவனோட சேர்ந்து நீ நாரி நாத்தெடுத்து போறியா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏய், இன்னொரு வார்த்தை பேசணும்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன், மனுஷியா இருக்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
இப்போ மட்டும் என்னடா மனுஷ மாதிரியா நடந்துக்கிற?
யாரு அதுங்க கிட்ட எல்லாம் வாயை கொடுக்காத, கப்புனு வா. அப்புறம் அதுங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும்.
பாக்குறல்லடா என்ன வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்கன்னு.
இங்க பாரு, நிலாவை பார்த்து நாய் குறைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், நிலாவுக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கம்முன்னு இரு.
ஐயோ, யாரு நிலா யாரு நிலானே தெரியாத அளவுக்கு ஆயிப்போச்சே.
இங்க பாரு லைலா, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. நாங்க பாட்டுக்கு செவனே எங்க வழியை பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். நீ பாட்டுக்கு எங்களை சும்மா நோண்டிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஏய், யாருடா நீ? ஏன் லைலாவை இதா பேசுற?
டேய் வண்டியை நிறுத்துறா, வண்டியை நிறுத்துறா. இன்னைக்கு இவங்களை சும்மா விட மாட்டேன், நீ வண்டியை நிறுத்து.
கம்முன்னு வா, இதுங்க கிட்ட எல்லாம் பேசாத. இந்த சைடு திரும்ப நீ.
ஐயோ, எங்க கிட்ட எல்லாம் பேசினா உங்க முத்து குறைஞ்சிருமோ?
வாய் முட்டு போடி.
திமிர் பேச்சு பேசிட்டு இருக்காதடி. ஆணவம் அழிவை தரும். அழிஞ்சு போதான் போப்பாரு பாரு.
நல்லவங்க சாபமே பலிக்காது, ஒன்ன மாதிரி ஆளுங்க சாபம் தான் பலிக்க போதா? போடி.
ஏய், அனுபவிக்க போறடி, அனுபவிக்க போற. இதுக்கெல்லாம் சேர்த்து கடவுள் உனக்கு கண்டிப்பா கூலியை கொடுப்பான். டேய், எத்தனை காலத்துக்கு நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு பாக்குறேன்டா.
சரி, நீ எல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது.
டேய், வண்டியை நிறுத்துடா அரவிந்த், வண்டியை நிறுத்து. எனக்கு இருக்க கோபத்துக்கு இங்க ரெண்டு பேத்தையும் சும்மாவே விட மாட்டேன்.
ஏய், கோவப்படாத, கம்முனு வா. நானே கம்முனு தானே வரேன். நீ எதுக்கு அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்க? முதல்ல அங்க திரும்ப நீ ரோட்டை பார்த்துட்டு வா.
வேணுமனே வம்பளுக்குறாங்கடா. கம்முன்னு நம்ம பாட்டுக்கு போய்கிட்டு தானே இருக்கோம். சும்மா இது பண்ணிட்டு நோண்டிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
யாரு அந்த பக்கம் திரும்பாதானே. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது, வாங்கடா வண்டிய தள்ளுங்கடா, வந்து அந்த வண்டிய தள்ளுங்கடா. கம்முன்னு நம்ம போனாலும் இவன் கம்முன்னு இருக்க மாட்டான் போல இருக்கே நோண்டிக்கிட்டு. சி, என்ன ஜென்மங்களோ. தான் சொல்லுவாங்களே, மனசு போலதான் மாங்கல்யம்னு. இதுக்கு ஏத்தாலும் இதுதான் போல இருக்கு. இதை நம்ம கல்யாணம் பண்ணி காலம் முழுக்க நம்ம கூட இருந்தாலும் நமக்கு தலைவலி தான். அதுக்கெல்லாம் சேர்த்து அனுபவிப்பாங்க. நம்ம ஏதோ கிரேட் எஸ்கேப்பு. ஏ பயந்தாங்குழி பயலுங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. லைலு பேபி பாத்தியா, நம்ம வந்த உடனே என்ன வேகத்துல பறந்து அடிச்சாங்கன்னு.
பயந்தாங்களை பார்க்குறாங்க, எப்படி தலை தெரிச்சு ஓடுறாங்க பாத்தியா? அப்படிதான் தெறிக்க விடணும் இவங்கள. இப்ப மட்டும் இல்லை, எப்ப எங்க வச்சு பார்த்தாலும் சும்மா செஞ்சு விடணும். நம்ம பேசுற பேச்சுல சும்மா தலை தெரிச்சு ஓடணும், அந்த மாதிரி பண்ணணும்.